என்னடா தோட்டத்தில் ஏதோ செடி பிடுங்கிட்டு இருக்கான்னு பார்க்குறீங்களாங்க? பீட்ரூட் கிழங்கோட செடி தான். போன டைம் நம்ம தோட்டத்தில் பீட்ரூட் கிழங்கு எடுக்கிறப்ப எடுத்த வீடியோ தான் இது. நம்மளோட ஃபேஸ் பேக் பவுடரில் முக்கியமான இன்க்ரீடியன்ட் பார்த்தீங்கன்னா இந்த பீட்ரூட்டும் ஒன்றுங்க. அதனால் சரி நம்ம ஃபேஸ் பேக் பவுடருக்கு வேணுங்கிற பீட்ரூட்டெல்லாம் போய் கொண்டு வந்துடலான்னு சொல்லிட்டு தான் ஊருக்கு போயிருந்தோம். கரெக்டாக நாங்கள் ஊருக்கு போன நேரம் பார்த்தீங்கன்னா வியாபாரி வந்து எடை போட்டுட்டு இருந்தாங்க கிழங்கு எல்லாமே. நம்மளும் நமக்கு வேணுங்கிற பீட்ரூட் எல்லாமே எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. வீட்டுக்கு கொண்டு வந்துட்டு தோலெல்லாம் நல்லா சீவி கழுவி நல்லா ஹைஜீனிக்கான முறையில் தாங்க ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்குறேன். எந்த ஒரு கெமிக்கல் யூஸ் பண்ணாமல் நேச்சுரலான முறையில் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்குறேங்க. நீங்கள் ஜஸ்ட்டு ஒரு ஸ்பூன் ஃபேஸ் பேக் பவுட்ரு போட்டுட்டு கூட பார்த்தீங்கன்னா பால் இல்லைன்னா தயிர், ரோஸ் வாட்டர் இல்லைன்னா நார்மல் வாட்டர் ஏதோ ஒன்று போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபேஸில் அப்ளை பண்ணி ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட் விட்டுட்டு அதுக்கப்புறம் ஃபேஸ் வாஷ் பண்ணிங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக நல்லா க்ளோ ஆகிறது நீங்களே ஃபீல் பண்ண முடியும். உங்களுக்கு எந்த ஒரு கெமிக்கல் இல்லாமல் natural ஃபேஸ் பேக் பவுடர் வேணும்னா இன்ஸ்டா இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் டிஎம் பண்ணிடுங்க. அவ்வளோதான். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.